வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் வெப்பம் தணிக்கக்கூடிய வெங்காய சாதம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சின்ன வெங்காயத்தை வச்சு தான் இதை நம்ம செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம் அப்படிங்கிறது உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சியை தரக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தவும் உதவுது. புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் இந்த சின்ன வெங்காயத்தில் அதிகமாக இருக்குது. சுவாச பிரச்சனைகளையும் சரி செய்யுது. குறிப்பாக ஆஸ்துமா நோயாளிகளுக்கு எளிதில் சுவாசிக்கிறதுக்கும் இது உதவி செய்யுது. வெங்காயத்தில் விட்டமின் இ அதிகம் இருக்கிறதுனால கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இது தடுக்குதுன்னே சொல்லலாம். இப்போ பாருங்கள், இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம ஒரு 200 கிராம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம கடாயை வச்சுட்டு நம்ம ஒரு 5-6 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். எப்போதுமே இதுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கறது தாங்க ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம் மெலிசாக. அப்போ அதை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கணும். இப்போ மூளை பிரச்சனைகள் இருக்குது இல்லையா, அவங்க இல்லாமல் கூட என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, வாரத்துக்கு 2 அல்லது 3 முறை இந்த வெங்காய சாதம் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ பொதுவாகவே நம்ம ஃபேமிலியிலே என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, இதை வீட்டில் ஆளுக்கு 2 உருண்டை சாப்பிட்லாங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைங்க கூட ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா பழைய சோத்தோட வெங்காயம் கட் பண்ணி தான் சேர்த்து சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போ அப்படிலாம் யாருமே செய்யறது இல்லைங்க. அதனால் பச்சை வெங்காயமாக சாப்பிடவும் வாய் ஸ்மெல் வரும் அப்படின்ட்டு அவாய்ட் பண்ணுறாங்க. ஆனால் இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கு நம்ம தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கல் உப்பு சேர்க்கலாம், உடம்புக்கு நல்லது தான். ஆனாலும் கூட இது நம்ம சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது என்னவாகுதுன்னா அது சரியாக கரையாமல் இருக்கும். அதனால் நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு காரத்துக்காக தான், இதுவும் குளிர்ச்சி தான், கொஞ்சம் காரமாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். வெறும் வெங்காயம் சாப்பிட்டா கொஞ்சம் சல்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். சில பேருக்கு காரமாக வேணும் அப்படின்னா இதை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ நான் வந்து இதை சேர்த்துருக்குறேன், அவ்வளோதாங்க. இப்போ வெங்காயம் நல்லா சுருள வதங்கிடுச்சு. அது கூட சேர்ந்து நாம் மிளகுத்தூளையும் போட்டு வதக்கிக்கிட்டோம். இப்போ நாம் சூடாக இருக்கக்கூடிய அந்த சாதத்தை போட்டு அதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பரட்டி எடுத்துக்கலாம். பரட்டி எடுத்துகிட்டு அதை அப்படியே சர்வ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சாப்பிடாத குழந்தைங்கள கூட நம்ம இதை சாப்பிட வைக்கலாங்க. மிளகுத்தூளை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க, அது கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால மிளகுத்தூளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சூடான வெங்காய சோறு ரெடி ஆகிடுச்சு. இது எல்லா விதமான நம்மளுடைய உடல் நோய்களுக்கும் உடல் சூட்டுக்கும் இது நல்ல மருந்து. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி.